ஹாய்ப்பா, நம்ம வந்து சங்க, அதாவது BEO 2026 இந்த இதில் ஜூலை 3 அன்னைக்கு வந்து நாங்கள் சங்க காலத்துலேருந்து வந்து ஒரு 10 கொஸ்டின் வந்து கொடுத்துருக்கோம். அந்த 10 கொஸ்டினுக்கு உண்டான இந்த கொஸ்டினையும் ஆன்சரையும் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஏற்கனவே பிஇஓவில் கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நான் அப்படியே மென்ஷன் பண்ணியிருப்பேன், இம்பார்ட்டன்ட் பண்ணி அதை நீங்கள் கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கோங்க. செம்புல ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செம்புல பெயநீர் போல அப்படின்னு சொல்லி குறிப்பிடக்கூடிய நூல் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ஏற்கனவே வந்து டிஎன்பிஎஸ்சிலையுமே நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து குறுந்தொகை ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்கள், பொறுத்துக. இந்த மேட்ச்சில் வந்து காக்கை பாடினியம் ஏ ரகம் காக்கை பாடினியம் ஏ ரம்பம் அறிவாணர் சாரகுமாரன் வாச்சாயனார். இந்த சைடு வந்து பஞ்சமரபு, இசை நுணுக்கம், கணித நூல், காமசூத்திரம், இலக்கண நூல். இது வந்து நம்ம வந்து மேட்ச் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ காக்கை பாடினியம் அப்படின்றது என்ன நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு இலக்கண நூல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அதாவது காக்கை பாடினியம் அப்படின்றவங்க வந்து இலக்கண நூலை வந்து எழுதியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து ஏரம்பம். ஏரம்பம் அப்படின்றது வந்து ஒரு கணித நூல். ஏரம்பம் வந்து கணித நூல். அறிவாணர் அப்படின்றவங்க வந்து பஞ்சமரபுங்கிற ஒரு நூலை வந்து இயற்றியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் வந்து சாரகுமாரன். சாரகுமாரன் அப்படின்றவங்க வந்து இசை நுணுக்கம் அப்படின்ற நூலை வந்து இயற்றிருக்கிறாரு. வாத்சாயனார் வந்து காமசூத்திரம் அப்படின்ற ஒரு நூலை வந்து எழுதியிருக்கிறார். ஓகேங்களா? இந்த வாத்சாயனார் வந்து ஹிஸ்ட்ரியிலுமே வந்து நமக்கு வந்து கவர் ஆகும். நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து எழுதா கிழவி என பெயர் பெறுவது வந்து வேதம். எழுதாத கிழவி அப்படின்ற நம்ம எதை சொல்லுவோம்னா வேதத்தை வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து மோர் பானையில் விளாம்பழம் இட்டு வளர்க்கும் நூல் வந்து நற்றிணை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்லலாம் வந்து எதுவுமே கவர் ஆகாது. ஓகேங்களா? இது வந்து ஒரு டிகிரி லெவல் கொஸ்டின்ஸ். அதனால் இதெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் புக்கில் தேடிட்டு இருக்க வேணாம். இதெல்லாம் வந்து ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸ். மோர் பானையில் விளாம்பழம் இட்டு வளர்க்கும் நூல், அதாவது வந்து அதை பற்றி எந்த நூல் வந்து குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா நற்றிணை. நெக்ஸ்ட் வந்து ஃபிஃப்த் கொஸ்டின், நற்றிணை கடவுள், நற்றிணை அது நற்றிணையோடைய கடவுள் வாழ்த்து வந்து யாரை பற்றி வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா திருமால். ஓகேங்களா? திருமாலை பற்றி இந்த நற்றிணையில் வந்து கடவுள் வாழ்த்து பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து பதிப்பு வேந்தர் அப்படின்னு யாரை வந்து சொல்கிறோம் அப்படின்னா உ.வே.சா. அவர் வந்து நிறைய அந்த ஓலைச்சுவடிகள்லேருந்து நிறைய நூல்களை வந்து எடுத்து பதிப்பிச்சு நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அவரை வந்து பதிப்பு வேந்தர் அப்படின்னு சொல்லி உ.வே.சாவை சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பதிப்பு செம்மல் அப்படின்னு யாரை சொல்கிறோம்னா சீவை தாமோதரன் பிள்ளையை தான் வந்து பதிப்பு செம்மல்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து ராச தண்டனை அப்படின்ற நாடக நூல் இதை வந்து இயற்றியவர் வந்து யார் அப்படின்னா வந்து கண்ணதாசன். கண்ணதாசன் வந்து நாடக நூல் வந்து எழுதியிருப்பார். ராச தண்டனை அப்படின்ற நாடக நூலை வந்து அவர் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? அது வந்து செவன்த் கொஸ்டின். நெக்ஸ்ட் வந்து எயித்து கொஸ்டின் வந்து பாருங்கள். இது வந்து இந்திர விழா. இந்திர விழா குறித்து கூறும் தொகை நூல். இந்திர விழாவை பற்றி நம்ம வந்து மணிமேகலையில் படிப்போம், சிலப்பதிகாரத்துலேயுமே படிப்போம். ஆனால் இங்கே வந்து சொல்லியிருக்கிறது வந்து தொகை நூல்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தொகை நூல் இருந்து என்ன அப்படின்னா ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறில் அந்த இந்திர விழா பற்றி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், பிஓவில் கேட்கப்பட்ட கொஸ்டின். பதிற்று பத்தின் எட்டாவது பத்தில் குறிப்பிடும் புலவர். மொத்தம் வந்து 10, பதிற்று பத்தில் வந்து மொத்தம் வந்து 10 பதிப்பு இருக்கும். அதில் வந்து எட்டாவது பத்து அதில் குறிப்பிடக்கூடிய புலவர் வந்து யாருன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அரிசில் கிழார். இது வந்து 2019 வந்து கேட்ட BEO question நினைக்கிறேன். ஓகேங்களா? தமிழின் முதல் இசை பாடல் வந்து பரிபாடல். தமிழில் வந்து முதல்ல இசை பாடல் வந்து என்ன அப்படின்னா பரிபாடல். இதில் வந்து மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 70 பாடல்கள் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து ஒரு இது மாதிரி வந்து ஒரு நோட்டு போட்டு நீங்கள் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு லாஸ்ட் மினிட்ல வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு லாஸ்ட் ரிவிஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த லாஸ்ட் ரிவிஷனுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.